வெட்டுக்காட்டு வலசுல அடுக்குப்பாறைங்கிற இடங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா குடியிருக்கிறோம். இருபது பத்து எண்பதுல முத்துசாமி பட்டா கொடுத்தது, நெடுஞ்செழியன் அவரும் வந்து கொடுத்தாங்க. இப்போ வாங்கி நாற்பது வருஷமா அந்த இடத்துல குடியிருந்துட்டு இருக்கிறோம். அங்கே ஏற்ற மாதிரி ஒருத்தர் வீடு கட்டிட்டு நாயெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு யாராவது போனா வந்தாங்க புறம்போக்குல குடியிருக்கிறவங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்?
சண்முகம்னே சொல்லுங்க.
ஆ? ஆ?
அவரு ஏன் சொல்றீங்க பொறுப்படைய?
ஆ? அவர் வந்து ட்ரிபிள் எக்ஸல் சண்முகம்னு சொல்றாங்க.
ஆ ம்.
அவர் வந்து புறம்போக்குன்னு சொன்ன என்ன அர்த்தங்க?
அப்ப இருக்கிறவங்கெல்லாம் ம்
இல்லாதப்பட்டவங்களுக்கு தானே இடம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல. அப்ப அதுல குடியிருக்கிறவன்னா புறம்போக்கா?
இப்ப என்ன பிரச்சனைங்க?
இப்போ வந்து அந்த இடத்துல கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில்ல வந்து இப்போ மணிக்கு ஒருக்கா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் ஒரு வந்து டைம் சொல்லிட்டு ஒரு பா பாட்டு வரும். சும்மா டைம் மட்டும் சொல்லும்.
பாட்டு இல்லைங்க, டைம் மட்டும். ம்.
அது வந்து வைக்கக்கூடாதுங்கிறாரு. அது வைக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து இடைஞ்சல். அவர் வீட்டுக்கு பின்னாடியே தறி ஓடுதுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர் மொத குடியிருந்த இடத்துலயும் தறி ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப அங்க என்ன பண்ணுவாரு? தறியில எடுக்க சொல்ல முடியுமா? இப்ப இதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஊர்க்காரர் வந்து அந்த இடத்துல வந்து மொத்தம் ஐநூறு வீடு இருக்குதுங்க. கிருஷ்ணா நகர், அறுபடையா வீடு நகர், அப்புறம் குபேர் நகர், அடுக்குப்பாறை, நாலு ஏரியா. நாலு ஏரியாவுக்கு சேர்ந்து ஒரே மாரியம்மன் கோயில் தாங்க. அந்த ஒரு கோயிலை இது வந்து இந்த இடைஞ்சல் பண்ண என்ன அர்த்தம்? அதுல வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து குடியிருக்காங்க.
இப்ப என்னங்க கேக்குறீங்க?
இப்போ வந்து நாங்க அந்த ச- அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. அது பாட்டு போடுறதெல்லாம் எடுக்க முடியாதுங்க.
எங்களுக்கு அவங்க இடைஞ்சல் பாட்டு போட இல்லைங்க, அலாரம்
ஆமா, அந்த மணி சொல்லுதுங்க.
ஆ, அதை மட்டும்தான், பாட்டெல்லாம் கிடையாது.
ஒரு மூணே செகண்ட் தான் அது வந்து போகுதுங்க டைமிங். அதை வந்து வைக்க கூடாதுன்னா என்ன அர்த்தங்க? அது வைக்க கூடாதுன்னு இவர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருங்க.
ஆ ஆ
அவர் டிஎம்கே கட்சியில் இருக்காருங்க.
ஆளுங்கட்சியை பயன்படுத்தி இடைஞ்சல் பண்றாங்க.
ஆ ஆளுங்க, ஆமா, ஆளுங்கட்சியில் இருக்கிறாருங்க அவரு.
ஆமாம், ஆளுங்கட்சி தான்.
அவர் triple XL Shanmugam, R Rajamanickam.
Shanmugam.
Rajamanikka Oscar Taylor.
டெய்லியுமே நாய் இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு வந்து வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு எல்லாம் வ- வரப்போற சனப்பெல்லாம் ரோட்ல போறதுக்கு இல்லாம கடிக்கு வருது. ரெண்டாவது கோயில்ல நாங்க ஒரு ஒரு மணி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க பசங்க. அந்த டைமுக்கு மணி சொல்ற ட இதை நீங்க வைக்கக்கூடாது, ஆற கேட்டு நீங்க வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. எங்களை வந்து டெய்லியுமே புறம்போக்கு புறம்போக்குன்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து அதுக்கு தான் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறோம். ஆமாங்க, எங்களுக்கு புறம்போக்கு புறம்போக்குன்னே பேசுறாருங்க.
உங்க பேருமா? உங்க பேருங்கம்மா?
என் பேர் தங்கம்மாங்க.
இருந்தது. நாங்கெல்லாம் ஏழை மக்கள், அடுக்குப்பாறையில் தான் குடியிருக்கிறோம். எங்களுக்கு கவர்மெண்ட் பட்டா பத்திரம் எல்லாமே கொடுத்துருச்சு. எங்களை புறம்போக்குன்னு பேசி அவமானப்படுத்தி பெண்களை அவன் பேசுகிற வார்த்தை இவ்வளோதான் இல்லை. போனால் அதை நான் எப்படி பச்சையாக சொல்ல முடியும்? அப்படிதான் கூப்பிடுறான். ஒரு பெரிய மனுஷங்கிற தன்மையிலே இல்லைங்க. நான் கட்சியில் இருக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அதிகாரம் பண்ணுறான். அந்த வாய்க்காலை வந்து தண்ணி போறதுக்கு இல்லாம ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டியிருக்கிறான். அவன் அவன் வந்து பட்டா பூமியில் இருக்கிறான். நாங்க வந்து கவர்மெண்ட் இடத்துல இருக்கிறோம். அந்த ஆளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மதமும் இல்லை. ஆனா சண்முகம் என்ன எவன் என்ன புடுங்குவான்னு கேட்கறான். கவர்மெண்ட் என்ன நின்னுதான் கையெடுக்கணும்னு கேட்கற அளவுக்கு அவன் பேசுறான் அதிகாரமா. அப்படிங்கிறப்ப பெண்கள் அந்த ரோட்டில் நடக்க முடியுமா? குழந்தைங்களை வச்சு வளர்த்த முடியுமா? வாய்க்கால ஆக்கிரமிப்பு பண்ணி புறம்போக்கு எடுத்து ரைட்டு, வாய்க்கால அவன் ஏன் சிறுத்து கட்டணும்?
அது கவர்மெண்ட் ஆதரவு கொடுத்து தானே கட்டியிருப்பான். கவர்மெண்ட் அவங்களுக்கு மட்டும் பணக்காரரா இருந்தா அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுமா? ஏழை மக்களுக்கு எந்த ஆதரவும் இல்லையா? அப்புறம் எங்களுக்கு எதுக்கு பட்டா கொடுத்தாங்க? அந்த இடத்துல பத்திரம் எதுக்கு கொடுத்தாங்க?
இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறீங்க?
எங்களுக்கு அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைங்க.
ஆனா குழந்தை குட்டியில இருந்து பெண்கள் இருந்து எந்த பாதுகாப்பும் இல்ல. வீட்டுல எல்லாரும் புருஷன்மாருங்க வீட்டுல இருக்க முடியாது, எல்லா ஆம்பளைங்களும் வேலை வெட்டிக்கு போறீங்க. நாங்களும் கூலிக்காரரு, சாயப்பட்டறைக்கு போய் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது குழந்தை குட்டிங்க ரோட்ல விளையாடாம இருக்காது. அந்த ஆளு வந்து ஒரு பட்டா பூமி விட்டு கவர்மெண்ட் இடத்துக்கு எதுக்கு வரணும்? பட்டா பூமியில் இருக்கிற கவர்மெண்ட் இடத்துக்கு எதுக்கு வரணும்? ஊரை அழிக்கிறன்னு எதுக்கு சொல்லணும்? கோயில் எடுக்கிறன்னு எதுக்கு சொல்லணும்? ரேடியோவை எடுக்கணும்னு எதுக்கு சொல்லணும்? நாங்க பொதுமக்கள்லாம் சேர்ந்து வச்சதுங்க. எங்க கோயிலுக்கு நாங்க செய்யறோம். அந்த தெய்வத்துக்கு வந்து எதுக்கு எடுக்கணும்னு சொல்லணும்? அந்த ஆளுக்கு என்ன அதிகாரம்? அப்படி கவர்மெண்ட் சட்டம் கொடுத்துருக்குதா? தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் சட்டம் கொடுத்துருக்குதா? அந்த ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கணும்னு சட்டம் கொடுத்துருந்தா நீங்க சொல்லுங்க, நாங்க எடுத்துக்கிறோம். பாதுகாப்பு வேணுங்க. நாய் ரோட்டு பக்கம் வரக்கூடாதுங்க. குழந்தை குட்டியெல்லாம் போக முடியல, பெண்கள் நடமாட முடியல. நைட்ல வான்னு கூப்பிடுறான், நாங்க போக முடியுமா எங்க வயசுக்கு அந்த ஆளுகிட்ட? அந்த மாதிரி பேசுற ஆளு அவன் என்னங்க கட்சியில் இருக்கிறான்? கட்சியில் இருந்தா அந்த பால் பத்தாதுக்கு அவிய காசு அவிகிட்ட தாங்க இருக்கணும். மக்களை எல்லாம் அதிகாரம் பண்ண சொல்லுமா? எந்த ஊர்ல நடக்குது அந்த மாதிரி? யாரு போய் கேட்டாலும் அடிக்கி வருவேன், உதைக்க வருவேன், உங்களை நான் ஸ்டேஷன்ல பாத்துக்கிறேன், எனக்கு கவர்மெண்ட் கையில் இருக்குது அப்படின்னா பணக்காரருக்கு கவர்மெண்ட் கையில வச்சுக்கிட்டா ஏழைங்கெல்லாம் எப்படி பொழைக்கிறது? எதுக்கு அந்த ஆளுக்கு அவ்வளவு செலவு கொடுத்துருக்குது கவர்மெண்ட்? அப்ப நான் கவர்மெண்ட் ஏழைங்க எல்லாம் இல்லாம கவர்மெண்ட் எங்க இருந்து வந்துச்சு?
பேருங்க?
ஓட்டு நாங்க போய் போடாம கவர்மெண்ட் எங்க இருந்து ஜெயிக்கும்? பணக்காரன் எப்படி ஆவறது?
சார், அவர் யார், எந்த கட்சியில் இருக்கிறாரு, என்ன பொறுப்புல இருக்காரு?
அந்த டிஎம்கே கட்சியில் இருக்கிற அப்படிங்க சண்முகம், அவர் வந்து சத்திரத்துல இருந்து இங்க வந்து காடு வாங்கி பட்டா பூமியில் இருக்கிறாரு. அவருக்கும் ஊருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா ஊருக்கார கேவலப்படுத்துற. அப்படி புறம்போக்குன்னா எங்களுக்கு புறம்போக்குன்னா கவர்மெண்ட் கொடுத்துருக்குதுங்க. இவன் யாருங்க புறம்போக்குன்னு சொல்றதுக்கு?
எங்களை புறம்போக்குன்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படிங்கிறப்ப எதுக்கு அப்ப எங்க கவர்மெண்ட் எதுக்கு இருக்குது? எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான், ஏழை மக்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு இருக்குதா? இல்ல ஒரு கோயிலுன்னா எல்லாம் தான் இருக்கும். ஒரு விசுவாசம் பண்றாங்கன்னா ரேடியோ வைக்காத எந்த கோயிலையும் விசுவாசம் பண்றாங்க? ஒரு மணி அடிக்குதுன்னா எதுக்கு? ஊர் மக்களுக்கு ஒரு காது கேட்கணும், இல்ல சாமி அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு தானே. தெய்வம் இல்லாம எங்கேங்க பொழுது போகுது? ஏன் அந்த தெய்வத்துக்கு அவங்களுக்கு துரோகம் செய்ய நினைக்கிறான்? எடுக்கணும். என்ன கேட்டு வைக்கணும்? அவனாருங்க நான் கேட்டு வைக்கிறதுக்கு.
பேருங்க?
மோகனாம்பாள்.